This video sponsored by S B O Private Limited. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கின ஜென்யூனாக ப்ராப்பராக ரன் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனியில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போது உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஆமாங்க, நம்ம S B O Private Limited government approval வாங்கி ப்ராப்பராக ஜென்யூனாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் மொபைல் மூலிமா ஒரு நாளைக்கு வெறும் ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி monthly minimum thousand five hundred, maximum twenty thousand five hundred வரைக்கும் நீங்கள் earn பண்ணிக்க முடியும். நம்ம S B O Private Limitedல நீங்களும் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணணும்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை WhatsApp பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது தமிழ் விடுகதைகள் பகுதி பத்தொன்பது. இன்னைக்கு ஒரு பத்து விடுகதைகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கீறினால் சோறு தரும், நீர் ஊற்றினால் சோறு வளரும். அது என்ன? நிலம். விரிந்த வயல்வெளியில் வதைத்த நெல்மணிகள். அது என்ன? நட்சத்திரம். மூலையில் முடங்கி கிடப்பான், மூலை முடுக்கெல்லாம் சுத்தம் செய்வான். அவன் யார்? துடைப்பம். இனிப்பு பொட்டலத்துக்கு இரண்டாயிரம் பேர் காவல். அது என்ன? தேன்கூடு. கையில்லாமல் நீந்தி கடல் கடப்பான். அவன் யார்? கப்பல். எண்ணத்தை விதைத்து வண்ணமாய் அறுவடை செய்வது. அது என்ன? ஓவியம். அவனுக்கு காவலுக்கு ஒரு வீடு, வாழ்வதற்கு ஒரு வீடு. அவன் யார்?
ஆமை. ஆரவாரம் இல்லாமல் அணிவகுப்பு ஓயாது அவர்கள் உழைப்பு. யார் அவர்கள்? எறும்பு கூட்டம். கோழி போல் உருவம், குதிரை போல் ஓட்டம், அது என்ன? நெருப்பு கோழி. உயர பறக்கும், ஆனால் ஊரை சுற்றி கொண்டு பறக்காது, அது என்ன? கொடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Vidukathaikal உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களிடம் share செய்து மகிழுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.